ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம். ஏன் சுகாஸ் இங்கே வந்து ஹாய் சொல்லு. சுகாஸ் வேறு கோவத்தில் இருக்கிறாங்க, திட்டிட்டேன்னு சொல்லிட்டு. இங்கே ஆராதனா ஹாய். ஊருக்கு போகிறோமா? யார் வீட்டுக்கு? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் போயிட்டு யார் வீட்டுக்கு போகிறோம், எதுக்கு போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். தெரியல, வீடியோ எடுக்க முடியுமா என்னன்னு தெரில. ஓகே, இப்போ எல்லாரும் கிளம்பியாச்சு, போயிட்டு பார்க்கலாம். இன்னும் சாப்பிட கூட இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்திரிச்சோடனே கிளம்பி போயிட்டு இருக்கிறோம். விறு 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 விறுன்னு. ஃபோன் மேல ஃபோன் வேற வந்துட்டே இருக்குது. ஓகே, போயிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக வந்தோம். கோபியில் சிவா டெக்ஸ்டைலில் தான் வந்து ட்ரெஸ் எடுத்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான பொம்மைகளெல்லாம் நிற்க வச்சுருந்தாங்க. அதனால ஆராதனாவுக்கும் சுகாஸுக்கும் ஒரே சந்தோஷமாக போச்சு. விளையாண்டுட்டு இருந்தாங்க. சரி அப்படியே ஒரு கிளிப் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். அப்படியே கொஞ்சம் ஃபோட்டோஸும் எடுத்துகிட்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வந்து திரும்பவும் கிளம்பியாச்சு. ஹாய் ஹாய் ஹாய். பசி பசி பசி. ஆராதனா, ஐயோ இந்த அம்மாவை பாரு, சீரை முடிக்காம இங்க வந்து உட்காந்துருக்கு. வா இந்த
நீ போய் போய் நடுவில் நிக்க கூடாது. அக்கா பெட்ஷீட் இல்லையா?
வா சுகாஸ் புடி.
குழந்தை
போல எப்ப போனா நிக்குது.
எடுக்கிறா.
கிளம்பலாமா? கிளம்பலாம் வாங்க, போலாமா?
ம் போலாம் இருங்க. ஆ போலாம் போங்க வாங்க வாங்க போலாம்.
வா சுகாஸ் வா.
நீ சாப்பிடு, நான் போறேன்.
ம் ம் வா போ போலாம். சரி போ போலாம்.
வீடியோவா?
தலைமா போவேன்.
எதுமா எடுக்கட்டா?
போதும் போதுங்கன்னு போகணும். எவ்வளோ படிக்கிறது இப்போ தான் போனாங்க. இப்போ தான் ஃபோன் பண்ணி முடியல. அது மட்டும் இல்லை, அது சாப்பிட்றது போகிறது.
என்ன போதுங்க போதுங்க.
ஜெயஸ்ரீ இவள அக்கா இதுல ஒரு போட்டோ எடுத்துட்டு மேக்கப் கலைச்சிட்டு வருவோம்.
சரி வா, எடுத்தாச்சா?
திரும்ப பேக் பேக் பின்னால காட்டு. ஓகே வா.
ஏய் வாங்கடி, நேராச்சு.
ஐயா அவளுக்கே வெக்க வெக்கமே வராம வெக்கப்படுற மாதிரி சீன் போட்டுக்கிறா. இதுங்க வேற இதுல
எங்க மணி மாமா
ஒட்டுச்சு.
என்னதான் இருந்தாலும் நம்ம கேமரா கொண்டு
அப்படியே கும்பிட்டுருக்கணும், நானும் மறந்துட்டேன்.
கையை நேரா வை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது என்ன வீடியோன்னு நீங்களே தெரிஞ்சிருப்பீங்க. கிராமத்து முறையில் சீர் வந்து எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த மேடம் தான் வந்து பெரியமனுசி ஆகிட்டாங்க. இவங்களுக்கு தான் வந்து இன்றைக்கி சீர். அதுக்கு தான் நான் வந்து வந்திருக்கோம். இப்போ வந்து ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க செய்ய வேண்டிய முறையை வந்து செய்கிறாங்க. ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க.
நேரமா மாலை நேரம் போடுங்க.
போதுமா மா பா பிள்ளை தாங்காது.
வேட்டி
பெரிய பெரிய மேல.
நான் வந்து நின்ட்டீங்க முன்னாடி.
பாருங்க.
நல்லா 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 தள்ளி நேரம் இல்லைங்க. உங்க அண்ணனை தம்பிக்குள்ளே தெரிவிப்பீங்க.
தம்பிகளுக்கு
உழுது மாமரல் கும்பிடுசாமி, அதான் ஆளுக்கு ஐநூறு ரூபாய்க்கு சொல்லுங்க.
அப்புறம் வச்சுக்கலாம். போ. பாரு, அங்க பாரு, ஐம்பது ரூபாய் வைக்கிறாரு பாரு பெரிய அண்ணன்.
ஏதோ கை கொடுக்குறது.
அம்மா அந்த வெத்தலையிலேயே வச்சிருங்க. ஒரு போட்டோ எடுத்துக்கோ. போட்டோ எடுத்துக்கோ. நேரா நின்னு ஒண்ணு எடுத்துக்கோ. பக்கத்துல நின்னு.
இவரெல்லாம் எடுக்கல.
எடுத்து அப்புறம் எடுத்துக்கலாம். அப்புறம் எடுத்துக்கலாம். மூணு பேர் எடுத்துக்கிறோம்.
தெரியாத போயிருவா.
அது எப்படி தெரியாத போயிருமா?
ஏன் மூணு பேர்?
போங்க, எல்லாரும் ஆளுக்கு ஒரு போட்டோ எடுத்துக்கோங்க. அப்புறம் எல்லாம் ஒண்ணா எடுத்துக்கோங்க.
இவர் இருக்கிறத எடுத்துட்டு போறாரு.
உக்காரு உக்காரு உக்காரு.
இந்த ரெண்டையும்
சீரை பண்ணிட்டு அப்புறம் எடுத்துக்கலாம். மணி என்ன?
பொட்டு வைக்கிறது தெரியாதா?
அண்ணா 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 கொஞ்சம் இப்படி வந்துருங்கண்ணா. சேர் எடுத்து அக்கா இங்கே பாருங்கக்கா, அப்படி போட்டு வச்சுட்டீங்க பாருங்க.
பூசணும்.
அக்கா அப்படியே இங்கே பாருங்கக்கா.
அங்க துணி வைக்கலையா?
அண்ணா அப்படியே இங்கே பாருங்கண்ணா, போட்டு வச்சு நீங்கள் பாருங்கண்ணா. ஹலோ ஹலோ
இங்க கொண்டா, இங்க கொண்டா.
அவளான சித்ராவளின்னு வேற வழின்னு சொல்லிடுவாடா. சாப்பிட வேணாட விட்றா. ஊரை கீழே அடிக்குது.
இங்க பாருங்கண்ணா, பாருங்க ப்ரோ, இங்க பாருங்க.
வைங்கப்பா வைங்கப்பா.
பாப்பா மூக்கு மேல
வீடியோ போட்டு
எல்லாரும் வச்சாங்க கேட்டு போதுன்னு நெத்திக்கு மட்டும் வச்சீங்கன்னா போதும்.
இதுக்கு நான் வரலைன்னு
சொல்ல வேண்டியது.
அடுத்தது
தண்ணி.
அடுத்தது இலை போட்டு சாப்பிடு.
இல்ல எங்க நாடகத்துல பேசுற மாதிரி அடுத்தது
பேசக்கூடாது.
அடங்க கொஞ்சம் பாரு. ம்
கொஞ்சம் சிரிச்சே
அம்மா இங்க பாருங்க. அம்மா இங்க பாருங்க. அம்மா இங்க இங்கேயும் பாருங்க.
எடுக்கிறியாடா? வீடியோ எடுக்கிறியா? இல்ல நீ என்ன பண்றேன்னு மறைச்சா பரவாயில்ல.
நான் பாக்குறேன், தள்ளிக்கோ. நானும் வீடியோ எடுத்தேன். கேமராமேன் கூலி வந்துடும்.
அது வச்ச சீரு தட்டு எடுக்கா.
இது மட்டும் பாத்துக்க.
மகேஷிடா கடலை கடலை கடலை.
யாரோ வந்து எங்க அதுக்குள்ள
வா. எங்க மணிமாமா அதுதான் மணிமாமா. மாமாமா அது யாரு எழுதுறாங்க? எழுதல கையில குடுத்துடலாம்.
நீயே வாங்க, அப்புறம் நானே
இதெல்லாம் யாருது இல்ல, மாமன் சீரு ஏழு தட்டு அவ்வளவுதான்.
நீங்க தனியா அடிச்சுட்டு வந்த கையில குடுத்துருமாப்பா, அப்படியே இருந்து போகுது.
வாசாமி நெவ்வுளுக்கு வாயில் வேற.
அது வாங்கு சித்ரா.
இங்க பாருங்க.
இங்க.
இல்ல ஊர் இந்த ஊர் படையினாலும் சரி அந்த ஊர் கிட்டாங்கண்ணா சரி இது கொடுப்பாங்க.
ஆ?
ம்.
உள்ளங்கைக்கு மட்டும்
உட்கார முடியல.
அக்கா தள்ளிட்டு தங்க ப்ளீஸ் தங்க கொஞ்சம். யாரும் திட்டுவாங்க.
அக்கா இங்க பாருங்கக்கா.
ஒரு ஒரு
ஆ ஜெயக்கா இல்ல மாலினி அக்கா.
பாருங்க, அப்படியே இருங்க.
டீச்சரும் கம்முன்று.
கட் பண்ணுங்க. ஓடிட்டு இருக்குதா? மறுபடியும் அதே அமுத்து. கீழே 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 கீழே. ஆ. ரெண்டு பக்கம் ரெண்டு அண்டா வச்சு மறைச்சிட்டு எப்படி மூஞ்சி தெரியும்?
சாப்பிட்றதுக்கு இலையே இல்லையாம்மா? எங்க சம்மந்திக்கு அப்பளங்க சாக்குக்கு எடுத்து கூட.
சாக்கு இல்ல.
இல்ல கிடக்குது.
வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன்.
போய் கேள்.
வாஞ்சல தானே வீட்டுல போய் டெலிட் பண்ணிடு.
அந்த எங்க அம்மா வீடியோ எடுத்துட்டு இருக்குது.
இரு இரு இரு. சாப்பாட்டுக்கா? ஆமாண்ணே, சாப்பாடு எங்க கூப்பிட்டாலும் போட்ட போயிருவியா? அதே அதுக்கு பின்ன பக்கத்துல ஒரு ஆளு பாடிக்காடா.
கீழே வச்சு ஒரு காட்டி அந்த தட்டத்துக்கு கீழே போய் செல்ல கீழே.
ம், அசிங்கமா இருக்குது வாய்.
நார்மல் நான் எதுவுமே வைக்கலதான்,
அப்புறம் என்ன லிப்ஸ்டிக் போட்ட மாதிரி இருக்குது மூஞ்செல்லாம்.
நில்லு, நானும் ஒரு போட்டோ எடுத்துட்டு வரேன்.
நார்மல் கேமரா தான் நான் வச்சிருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீரெல்லாம் முடிஞ்சுச்சு, சிறப்பாக சீரெல்லாம் முடிஞ்சுச்சு.
அட வீடியோவா?
இவங்க வந்து ஊருக்கு கிளம்புறாங்க.
ஹாய் காய்ஸ்,
வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தா ஊருக்கு கிளம்புறாங்க. ஏய் ஹாய் சொல்லு. நீ என்ன சேனல் வச்சிருந்த?
ஹாய்,
நான் ரெட் ஏகே
இப்ப இல்லையா?
இருக்குது, வீடியோ போடுறதில்ல.
அப்புறம் எதுக்கு வச்சுக்கிறேன்?
சும்மா வச்சுக்கோங்க.
உங்க அம்மாவுக்கு ஒரு சேனல் ஓபன் பண்ணி கொடுத்துறேன், நல்லா போய் குப்பு குப்புன்னு உழுகிருக்காங்க.
செல்லு செல்லு வாங்கி தந்தாங்கன்னா பரவாயில்ல.
ஏன் இப்ப நீ அதை எடுத்தியே இல்லையே? நல்லா ஒரு எடுத்து போடுறே இல்லையே அது. அது இன்னும் கொஞ்சம் பேச வேலையை அதுக்குள்ள கட் பண்ணிட்டானே. உன்னை உன்னை இழுத்து போட்டு அடிக்கிற மாதிரி எடுக்கணும்.
போமா, நீ எந்திரிச்சு நீ அப்படியே உக்காந்துட்டு லேட் பண்ணிட்டு
ஏன்னா இழுத்து போட்டு அடிக்கிற மாதிரி.
ஆமா, ஏடி உன்னைய தள்ள சொன்னாங்க, என்னைய தள்ளு.
இருப்பீங்க. போத கட் பண்ணுத.
நீ வந்து அப்ப என்னங்க, நீங்க தானே தள்ளுன்னு சொன்னீங்க, அதான் நான் தள்ளுன்னு அப்படின்னு நீ சொல்லணும். அப்பதான் அது நல்லா இருக்கு.
அதை இவன் தான் கட் பண்ணிட்டான்.
இந்த வீடியோ
நான் என்ன
ஆமா, அதுக்குள்ள
எடுத்து
பண்றது?
கட் பண்ணிட்டா.
ஃபேக் கண்டென்ட் நான் வருவேன்.
ஏ மைக்கதை எடுக்க சொல்லு, மைக்கதை பண்ண.
நானும் ஒரு போட்டோ.
ஓகே கிளம்புங்க, போயிட்டு வாங்க, பாய்.
இந்த வீடியோ வீடியோ
இன்னொரு டைம் மீட் பண்ணலாம் சரியா? கிளம்பிட்டாங்க. இவங்க வீடியோல வருவாங்க, பார்த்து ஒரு லைக் போடுங்க. என்ன என்ன கலர் ஹார்ட் வேணும்? கிரீன் கலரா ரெட் கலரா என்ன வேணும்? வேணாமா? சரி நீங்களா பார்த்து ஏதாவது ஒரு ஹார்ட் போட்டுருங்க இந்த மூஞ்சிக்கு. சுகாஸ் வந்தா ரெட் ஹார்ட் கொடுங்க, கிரீன் ஹார்ட் கொடுங்க அப்படிங்க.
எங்க தூங்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஊருக்கு கிளம்பிட்டாங்க. பாய் பாய். இதோட இந்த வீடியோ முடியுது. பாய்.
பாப்பா ஊருக்கு போலியாப்பா நீங்க?
ரொம்ப டயர்டா இருக்கு. அங்க பாருங்க, ஊருக்கு போகலையான்னு கேக்குறாரு பாருங்க.
கேமராமேனுக்கு கோழி கொடுங்க.
ஆ, ஊருக்கு போங்க.
இவரெல்லாம் எப்பேற்பட்டதா இருப்பாங்க, ஊருக்கு
எனக்கு
ஊருக்கு போங்க.
போகலையான்னு கேக்குறாரு.
கேமராமேனுக்கு கோழி கொடுங்க.
அதான் இங்க இது எங்க பார்த்து
கேமராமேனுக்கா?
இவதான் கேமராமேன் சொல்லி போட்டுட்டு.
டேய் டேய் பாருடா.
தூங்குதாப்பா.
ஹாய்.
வெயில் வேற அடிக்குது.
கிளியர் அடிக்குது.
ஏ எதுக்கு சுத்தி இருக்கீங்க?